ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா Raksha Bandhan. ஒரு சகோதரன் சகோதரிக்கான உறவை பற்றின ஒரு சிறப்பான ஒரு பண்டிகை தான் Raksha Bandhan. சகோதரி தன் சகோதரன் எப்பயும் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணுறதும், சகோதரன் தன் சகோதரி க்காக நான் பாதுகாப்புக்கு நிற்பேன்று சொல்கிறது ஒரு அருமையான ஃபங்க்ஷன் தாங்க Raksha Bandhan. இது பழங்காலத்தில் மகாபாரதத்திலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின ஒரு சின்ன கதையோடு நம்ம ஆரம்பிப்போம். சிசுபாலன்ற ஒரு அரக்கனை வந்து கிருஷ்ண பரமாத்மா தன் சுதர்சன சக்கரத்தினால அழிக்கிறாரு. அந்த சுதர்சன சக்கரம் அவர் கையிலேருந்து செல்லும்போது அவர் கையை கி அறுத்துட்டு கிழிச்சு விட்டுட்டு செல்லுது. அதில் அவருக்கு காயம் படுறது. இதை வந்து பார்த்த திரௌபதி தன் அண்ணன் கையில் காயம் பட்டதை பட்ட உடனே தன்னோட புடவையை கிழிச்சு அண்ணனுக்கு வந்து கட்டுறாங்க. அந்த கட்டுற கயிறு தான் வந்து ரக்ஷையின் அண்ணனுக்கான பாதுகாப்பு கயிறுன்னு சொல்லி பின்காலத்தில் Raksha Bandhana கொண்டாடப்படுதுன்ற புராணத்தில் மகாபாரதத்தில் இப்படி ஒரு கதை சொல்கிறாங்க. அதுக்காக இந்த உறவு இந்த அன்பை பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மா திரௌபதி கிட்ட என்ன சொல்றாரு, நான் உன்னை எந்த நேரத்திலும் எங்கு வேண்டுமானாலும் பாதுகாப்பேன்னு உறுதி அளிக்கிறார். திரௌபதிக்கு வந்து அஸ்தினாபுரத்தில் இந்த அரசபையில் துச்சாதனால் அவமானப்படுத்தும் போது கர்ண கிருஷ்ண பரமாத்மாவை அண்ணா என்னை காப்பாற்றுங்கன்னு அழைக்கும் போது வந்து காப்பாற்றுறார். திரௌபதியும் கிருஷ்ணரும் they both are not born as brothers and sisters, but they are more than that. அந்த மாதிரி ஒரு இனிமையான உறவுங்க. கூட பிறக்கணுன்றது இல்லைங்க. நம்ம கசின்ஸு பிரதர்ஸு தெரிஞ்சவங்க யாரா நம்ம அண்ணனா நினைக்கிறோமோ அவங்களுக்கு இந்த இனிமையான நாளில் ரக்ஷையை கட்டி நம்ம கொண்டாடலாம். By God's grace I have a beautiful brother and have my beautiful cousins. எனக்கு நிறைய உறவுகள் என்னோட ட்ராவல் பண்ணுறாங்க. Happy Raksha Bandhan to all. இது என்னென்னா என்னோட சிஸ்டரோட பசங்கங்க. எவ்ரி இயர் நாங்கள் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். உங்களுக்காக ஒரு கிளிப்ஸை பாருங்கள்.
చదువిలో మొదటి అక్షరం, తల్లిలో చివరి అక్షరం, రెండిటి కలయిక చెల్లి అని పదం.
బాగా ఫుల్గా వాడిని ఫుల్గా బోలో. అయ్యో, ఫుల్గా వాడిని.
అన్నంటే నా సర్వం, నా తమ్ముడంటే నా ప్రాణం. అక్కంటే నా దైవం, నా చెల్లి వెంటే నా హృదయం, నా చెల్లెలి ప్రేమే అపురూపం. అక్క తమ్ముడి బంధమే అమూల్యం.
రే పాపకి అక్షంతలు.
నా సిస్టరే గుండె చప్పుడు, నేను మరచిపోలేను ఎప్పుడు.
అన్నకి నాన్న. రే,
నా సిస్టరే గుండె చప్పుడు, నేను మరచిపోలేను ఎప్పుడు.
ఉండరా
నా సిస్టరే గుండె చప్పుడు, నేను మరచిపోలేను ఎప్పుడు.
நிறைய பேர் இது நம்ம ட்ரெடிஷன் இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு ட்ரெடிஷன்லாம் இல்லை, லவ் இருந்தால் போதும். இன்னொரு ஸ்டோரி இதோட ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. யம தர்மராஜா இருக்கார் இல்லையா, அவரை வந்து அண்ணனாக நினச்சி ரிவர் காடஸ் யமுனா தேவி வந்து ராக்கி கட்டுறாங்க. அண்ணனை கூப்பிட்டு இதே மாதிரி திலகமிட்டு ராக்கி கட்டுறாங்க. அவங்களோட பியூர் லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு கட்டுப்பட்டு யமதர்மன் அவங்களுக்கு நித்திய வாழ்வு என்று ஆசீர்வாதம் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சகோதரன் தன் சகோதரியிடமிருந்து ராக்கி பெற்றுக்கொண்டு அவளை காப்பாற்றுவேன் என்று உறுதி எடுத்தால் அவனுக்கு நீண்ட ஆயுளும் சந்தோஷமான வாழ்க்கையும் கிடைக்கும் என்று அவர் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு இனிமையான நாளில் உங்கள் அண்ணனோ தம்பியோ இல்லை உங்கள் கசின்ஸோ இருந்தால் ராக்கி கட்டி கொண்டாடுங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபெஸ்டிவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe for such interesting videos.